சீஜா டாக்ஸ்லா தமிழ் பாட்காஸ்ட் உங்களை இந்த ஆழமான விவாதத்திற்கு வரவேற்கிறது. வீட்டிலிருந்தபடியே வரிச்சட்ட வழக்குகளை கேட்டு மகிழுங்கள். ஜிஎஸ்டி சட்ட அறிவை மேம்படுத்த சீஜா டாக்ஸ்லா தமிழ் பாட்காஸ்டை தவறாமல் கேளுங்கள். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் double nine six four eight eight six eight seven nine. வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு தொழில் பண்றீங்க. உங்க தொழிலுக்காக ஒரு பொருள் வாங்குறீங்க. நீங்க ரொம்ப நேர்மையா விற்பனையாளருக்கு முழு விலையையும் அதுக்கான ஜிஎஸ்டி வரியையும் பக்காவா செட்டில் பண்ணிட்டீங்க. உங்க கையில முறையான இன்வாய்ஸும் இருக்கு. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு திடீர்னு வரித்துறையில இருந்து ஒரு நோட்டீஸ் வருது.
ம்.
நீங்க கட்டின வரிக்கான இன்புட் டாக்ஸ் கிரெடிட் உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்றாங்க. காரணம், உங்க சப்ளையர் அந்த வரியை அரசாங்கத்துக்கு கட்டலையாம்.
ஆமா, இதுதான் இன்னைக்கு பலரும் சந்திக்கிற ஒரு பெரிய பிரச்சனை.
இது என்ன நியாயம்? இன்னொருத்தர் செஞ்ச தப்புக்கு நேர்மையா தொழில் பண்ற நாம ஏன் தண்டிக்கப்படணும்? இதுதான் இன்னைக்கு நாம அலச போற முக்கியமான விஷயம்.
ஆமாம், திரிபுரா உயர்நீதிமன்றத்தில் நடந்த சாஹில் என்டர்பிரைசஸ் வழக்கு பத்தி தான் நம்ம பேச போறோம். இது நேர்மையான வணிகர்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியை கொடுத்திருக்கு.
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். முதல்ல இந்த வழக்கின் பின்னணி என்ன? எப்படி இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது?
இதுல வந்து சாஹில் என்டர்பிரைசஸ்னு ஒரு நிறுவனம், அவங்க ஒரு சப்ளையர் கிட்ட இருந்து பொருள் வாங்கியிருக்காங்க.
ம்.
ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஜான்வரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் நடந்த வர்த்தகம் இது. இதுல கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் ஜிஎஸ்டி வரிய அந்த சப்ளையருக்கு சரியா செலுத்தியிருக்காங்க.
ஓகே, ஒரு கோடிக்கு மேல. அப்புறம் சட்டப்படி அவங்க இன்புட் டாக்ஸ் கிரெடிட், அதாவது ஐடிசியை கிளைம் பண்ணிருக்காங்க. இது வழக்கமான நடைமுறை தானே?
ஆமாம், ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். பொருள் வித்தாரே அந்த சப்ளையர், அவர் தன்னோட ஜிஎஸ்டிஆர் ஒன் ரிட்டர்ன்ல இந்த விற்பனையை காட்டியிருக்கார்.
ஆ.
ஆனா ஜிஎஸ்டிஆர் ஒன்னுங்கிறது சும்மா ஒரு கணக்கு மாதிரி தான். நான் இவருக்கு வித்திருக்கேன்னு சொல்றது மட்டும்தான்.
அப்போ வரி கட்டுறதுக்கு தனி ரிட்டர்ன் இருக்கா?
ஆமாம், அதுதான் ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி. வசூல் பண்ண வரிய அரசாங்கத்துக்கு கட்டுறது இந்த ரிட்டர்ன் மூலமா தான். ஆனா அந்த சப்ளையர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஜிஎஸ்டிஆர் த்ரீ பில நில்னு காட்டிட்டார்.
என்ன பண்ணாரு?
அதாவது வரி வசூல் பண்ணதையே மறைச்சு அந்த பணத்தை அவரே வச்சுக்கிட்டார்.
அடேங்கப்பா, இது அப்பட்டமான ஏமாத்து வேலாச்சு. அப்போ வரித்துறை என்ன செஞ்சாங்க? நேரா அந்த சப்ளையரை பிடிக்க வேண்டியதானே?
அதான் இல்ல, அவங்க சுலபமான வழியை தேர்ந்தெடுத்தாங்க. நேரா பொருள் வாங்கின சாஹில் என்டர்பிரைசஸ் கிட்ட வந்துட்டாங்க.
அவங்க கிட்ட வந்து என்ன சொன்னாங்க?
ஜிஎஸ்டி சட்டத்துல பிரிவு பதினாறு ரெண்டு சி அப்படின்னு ஒன்னு இருக்கு. அத காரணம் காட்டி நீங்க எடுத்த ஒரு கோடியே பதினோரு லட்சம் ஐடிசி செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க.
என்னது?
அது மட்டும் இல்ல, அந்த பணத்தை வட்டியோட அபராதத்தோட திருப்பி கட்டுங்கன்னு ஆர்டர் போட்டாங்க.
ஒரு நிமிஷம், இந்த பிரிவு பதினாறு ரெண்டு சி தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமா தெரியுது. அப்படி என்னதான் அங்க சொல்லுது?
அது ஒரு ரொம்ப சொல்ல போனா ரொம்ப கடுமையான நிபந்தனை. அதாவது நீங்க ஐடிசி எடுக்கணும்னா நீங்க உங்க சப்ளையருக்கு வரி கட்டுனா மட்டும் பத்தாது.
அப்புறம்?
உங்க சப்ளையர் உங்ககிட்ட வாங்கின வரிய உண்மையிலேயே அரசாங்கத்தோட கருவூலத்துல கட்டி இருக்கணும்.
இது எப்படிங்க சாத்தியம்? நான் ஒரு வியாபாரி, தமிழ்நாட்டுல எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிறேன். நான் டெல்லியில இருக்கிற ஒருத்தர்கிட்ட பொருள் வாங்குறேன். அவருக்கு பணத்தை அனுப்பிட்டேன். அவர் சரியா வரி கட்டினாரா இல்லையான்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? இது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத ஒண்ணா இல்லையா?
மிகச்சரியான கேள்வி. இதுதான் சாஹில் என்டர்பிரைசஸ் சார்பா நீதிமன்றத்துல வைக்கப்பட்ட மிக முக்கியமான வாதம்.
அவங்க என்ன வாதிட்டாங்க?
நாங்க நேர்மையா இருக்கோம், எல்லா ஆவணமும் பக்காவா இருக்கு. சப்ளையர் பண்ண மோசடிக்கு எங்களோட ஐடிசிய பறிக்கிறது சட்டப்படி தப்பு, எங்க அடிப்படை உரிமைக்கு எதிரானதுன்னு வாதிட்டாங்க.
ம் இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்போ நீதிமன்றம் இந்த விஷயத்தை எப்படி பார்த்துச்சு? ஒரு பக்கம் அரசாங்கத்துக்கு வரி இழப்பு, இன்னொரு பக்கம் ஒரு நேர்மையான வியாபாரி. தீர்ப்பு எப்படி அமைஞ்சது?
இங்கதான் நீதிமன்றத்தோட அணுகுமுறை ரொம்ப ஆழமா இருந்துச்சு. அவங்க அந்த பிரிவு பதினாறு இரண்டு சி சட்டத்தையே ஒட்டுமொத்தமா தப்புன்னு சொல்லல, அது அரசியலமைப்புக்கு எதிரானது இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அப்ப சாஹில் என்டர்பிரைசஸ்க்கு எதிரா தீர்ப்பு வந்துருச்சா?
இல்ல இல்ல, அங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்த செஞ்சாங்க. ரீடிங் டவுன் அப்படின்னு ஒரு சட்ட கோட்பாட்டை பயன்படுத்தினாங்க.
ரீடிங் டவுன், அது கொஞ்சம் சட்ட ரீதியா நுட்பமா இருக்கே, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. இப்ப ஒரு பூங்காவுல வாகனங்களுக்கு அனுமதி இல்லைன்னு போர்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரி.
இந்த விதிய அப்படியே எடுத்துக்கிட்டா ஒரு சின்ன குழந்தை ஓட்டிட்டு வர சைக்கிள் கூட வாகனம்தான். ஒரு மாற்றுத்திறனாளி பயன்படுத்துற வீல் சேர் கூட ஒரு வாகனம் தானே. அவங்களையும் உள்ள விடக்கூடாதுன்னு அர்த்தம் ஆயிடும்.
ஆமா, அது தப்பாச்சே.
அந்த விதியோட உண்மையான நோக்கம் என்ன? பெரிய வண்டிகளால வர தொந்தரவை தடுக்கிறது தான். ரீடிங் டவுன்னா இதுதான். ஒரு சட்டத்தை குருட்டுத்தனமா வார்த்தைக்கு வார்த்தை பார்க்காம அதோட நோக்கம் என்னன்னு பார்த்து அதுக்கேத்த மாதிரி அதோட எல்லைய சுருக்கிறது.
அருமையான விளக்கம். அப்போ இந்த வழக்குல அந்த பிரிவு பதினாறு ரெண்டு சிய நீதிமன்றம் எப்படி சுருக்கி பார்த்துச்சு?
நீதிமன்றம் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. இந்த பிரிவு வாங்குறவரும் விக்கிறவரும் கூட்டு சதி பண்ணி அரசாங்கத்தை ஏமாத்துற மோசடியான பரிவர்த்தனைகளுக்கு மட்டும்தான் பொருந்தும்.
ஓ.
ஒரு வர்த்தகம் உண்மையா நேர்மையா நடந்திருந்தா, வாங்குறவர் வரி கட்டினதுக்கு ஆதாரம் வச்சிருந்தா, சப்ளையர் பண்ண தப்புக்காக வாங்குறவரோட ஐடிசிய பறிக்கவே கூடாதுன்னு தீர்க்கமா சொல்லிட்டாங்க.
அப்போ திருடனோட சேர்ந்து திருடுறவனை தண்டிக்கிறதுக்கு பதிலா திருடனால் பாதிக்கப்பட்ட அப்பாவிய தண்டிக்கிற கருவியா அந்த சட்டத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, இந்த வழக்குல வரித்துறையோட நடவடிக்கையிலேயே ஒரு முக்கியமான பாயிண்ட நீதிமன்றம் கண்டுபிடிச்சது.
அப்படியா? அது என்ன?
ஜிஎஸ்டி சட்டத்துல வரி ஏய்ப்புக்கு ரெண்டு முக்கிய பிரிவு இருக்கு. பிரிவு எழுபத்தி மூணு மோசடி நோக்கம் இல்லாம நடக்கிற தப்புகளுக்கு, பிரிவு எழுபத்தி நாலு வேணும்னே திட்டம் போட்டு ஏமாத்துறதுக்கு.
சரி.
இந்த வழக்குல வரித்துறையிலேயே சாஹில் என்டர்பிரைசஸ் மேல பிரிவு எழுபத்தி நாலுல பயன்படுத்தல, அவங்க பிரிவு எழுபத்தி மூணு தான் பயன்படுத்தி இருந்தாங்க.
ஒரு நிமிஷம்.
அப்போ வரித்துறையே சாஹில் என்டர்பிரைசஸ் வேணும்னே மோசடி பண்ணலனே அவங்களே ஒத்துக்கிட்ட மாதிரி தானே ஆச்சு?
எக்ஸாக்ட்லி. நீதிமன்றம் இதை குறிப்பிட்டு, நீங்களே வாங்குறவர் மேல மோசடி குற்றச்சாட்டு வைக்காத போது சப்ளையரோட மோசடிக்கு இவரை எப்படி நீங்க தண்டிக்க முடியும்னு ஒரு நேரடியான கேள்வியை கேட்டாங்க. கடைசியில வரித்துறை போட்ட உத்தரவை ரத்து பண்ணி அந்த ஒரு கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் ஐடிசிய உடனடியா சாஹில் என்டர்பிரைசஸ்க்கு கொடுக்கணும்னு உத்தரவு போட்டுட்டாங்க.
இது அவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. ஆனா இத கேட்டுக்கிட்டு இருக்கிற மத்த வியாபாரிகளுக்கு இது எப்படி உதவும்? இது திரிபுரா உயர்நீதிமன்ற தீர்ப்பு தானே? இது தமிழ்நாடுல இருக்கிற ஒருத்தருக்கு எப்படி பொருந்தும்?
நல்ல கேள்வி. சட்டப்படி ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பு மத்த மாநிலங்களை கட்டுப்படுத்தாது. ஆனா இது ஒரு சட்ட போக்கை, அதாவது ஒரு ஜுடிஷியல் ட்ரெண்ட உருவாக்குது.
ஓ.
உச்சநீதிமன்றத்தோட முந்தைய தீர்ப்புகளோட அடிப்படையில தான் இந்த தீர்ப்பும் இருக்கு. மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் உட்பட பல நீதிமன்றங்கள் இதே மாதிரி கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதனால இது மத்த நீதிமன்றங்களுக்கு ஒரு வலுவான வழிகாட்டுதலா அமையும்.
சரி, ஆனா வரித்துறை தரப்புல இருந்து ஒரு வாதம் வருமே, இப்போதெல்லாம் நிறைய போலி இன்வாய்ஸ் மோசடி நடக்குது, இந்த மாதிரி தீர்ப்பு வந்தா அது மோசடி பண்றவங்களுக்கு சாதகமாகிடாதா?
இல்ல, அந்த வாதம் சரியில்ல. இந்த தீர்ப்பு மோசடிய ஆதரிக்கல. அது என்ன சொல்லுதுன்னா, உண்மையான குற்றவாளிய போய் பிடிங்கன்னு சொல்லுது.
ம்.
வரித்துறை கிட்ட புலனாய்வு பிரிவு, அமலாக்க பிரிவுன்னு எவ்ளோ பெரிய சக்தி இருக்கு. வரிய வாங்கி ஏமாத்துன சப்ளையரை கண்டுபிடிக்கிறதான் அவங்க வேலை. அதை விட்டுட்டு அடுத்த கண்ணில இருக்கிற ஈஸியா பிடிக்க முடியற வாங்குறவரை தண்டிக்கிறது பிரச்சனையை இடமாத்துறது மாதிரி.
சரிதான். அப்போ இந்த தீர்ப்புல இருந்து நம்ம நேயர்கள், அதாவது தொழில் பண்றவங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்னென்ன?
இதுல ஒரு நாலு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, பொறுப்பு மாற்றம். இதுக்கு முன்னாடி சப்ளையர் வரி கட்டுறதுட்டு நீதான் பொறுப்புன்னு இருந்துச்சு. இப்போ நீங்க நேர்மையா இருந்தா போதும், திருடனை பிடிக்கிறது எங்க வேலைன்னு வரித்துறைக்கு சொல்லுது.
ரெண்டாவது.
ரெண்டாவது, சாத்தியமற்ற செயல்ங்கிற வாதம். சப்ளையரை கண்காணிக்கிறது சாத்தியமில்லைன்னு நீதிமன்றமே ஒத்துக்கிட்டது ஒரு பெரிய பலம்.
மூணாவது, இரட்டை வரி விதிப்புக்கு எதிரான ஒரு கவசம். நீங்க ஏற்கனவே ஒரு தடவை வரி கட்டிட்டீங்க, ஐடிசி மறுக்கப்பட்டா ரெண்டாவது தடவையா அதே பணத்தை அரசுக்கு கட்டுறீங்க, இது தப்புன்னு இந்த தீர்ப்பு சொல்லுது.
ஆமா. நாலாவது, அந்த பிரிவு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு சோதனை. உங்க மேல வரித்துறை மோசடி குற்றச்சாட்டு வைக்காம பிரிவு எழுபத்தி மூணுல நோட்டீஸ் அனுப்புனாலே நீங்க நேர்மையானவர்னு மறைமுகமா ஒத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம். அத வச்சே நீங்க வாதாடலாம்.
ஆக மொத்தம் இந்த தீர்ப்பு நேர்மையான வரி செலுத்துவோர் மேல இருந்த ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வச்சிருக்கு. பிரச்சனையின் மூல காரணத்தை சரி பண்ணுங்கன்னு வரித்துறைக்கு ஒரு தெளிவான செய்தியை சொல்லியிருக்கு.
ஆமா, இது அடுத்த கட்ட சிந்தனைக்கும் ஒரு வழிய திறக்குது. அதாவது வாங்குறவர் என்ன செய்யணும்னு கேக்கறத விட வரிய வசூலிச்சு ஏமாத்துற சப்ளையர்களை உடனடியா எப்படி கண்டுபிடிக்கலாம், அதுக்கு அரசாங்கம் என்ன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தணும்.
ஆமா, அதுதான் முக்கியமான கேள்வி.
உண்மையான குற்றவாளிய கண்டுபிடிச்சு மொத்த சப்ளை செயினையும் பாதிக்காம பிரச்சனையை எப்படி தீர்க்கிறதுங்கிறது தான் நாம யோசிக்க வேண்டிய அடுத்த கட்டம். இந்த தீர்ப்பு அந்த உரையாடல ஆரம்பிச்சு வச்சிருக்கு.
இது சீஜா டாக்ஸ்லா தமிழ் பாட்காஸ்ட், உங்கள் G S T legal learning partner. G S T சட்டம் பேசும் உங்கள் தோழன். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது ஒன்பது ஆறு நாலு எட்டு எட்டு ஆறு எட்டு ஏழு ஒன்பது.